ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் இருந்ததுன்னா அதை வச்சு எப்படி நம்ம அழகாக மெதுவடை செய்யலாம் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். நம்ம உளுந்து வடை செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இதுவும் செய்யலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னுடைய நன்றி. பாருங்கள், இதுக்கு தேங்காய் சட்னி தொட்டுக்க சூப்பராக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கப்பு பொரி எடுத்துக்கிறேன் ஒரு பவுலில். அதில் தண்ணி விட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் ஊற வைக்கலாங்க. அது ஊறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1 கப்பு ரவை எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த ரவையோட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் விட வேண்டாம், அந்த தயிர் மட்டுமே போதும். அந்த அரைச்சிட்டு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போது அதே மிக்சி ஜாரில் இந்த நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த பொரியை வந்து தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதையும் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததை நம்ம ஏற்கனவே பவுலில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ரவை அரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பொடியை நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்குனது சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு பொடியை நறுக்குனது, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி அண்டு 1 டீஸ்பூன் உப்பு. எல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம். உங்களுக்கு சீரகம் வேணும்னாக்கா நீங்கள் சீரகமும் போட்டுக்கலாம். நல்லா கலந்துட்ட பிறகு இப்போது 2 சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு இது அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் மூடி இருக்கட்டும். ஏன்னா ரவை நம்ம சேர்த்துக்கிறதால கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வடை எடுத்து தட்டி போட்டுக்கலாம். நம்ம எப்படியும் உளுந்து வடை எப்படி தட்டுவோமோ அதே போல் தான் தட்டி போட்டுக்கிறோம். ஸ்டவ்வில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த மாதிரி தட்டி நடுப்புற ஒரு ஓட்டை மெது வடை மாதிரி பண்ணி எண்ணெய் காஞ்ச பிறகு நீங்கள் அதில் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. இனிமேல் வரப்போகிறதெல்லாம் நம்ம உளுந்து வடை எப்படி நம்ம பொரித்து எடுப்போமோ அதே மாதிரி தாங்க. 2 பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ அண்ட் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க.
ஒரு ட்ராப் தண்ணி கூட விடக்கூடாதுங்க. அந்த 2 டேபிள் ஸ்பூன் தயிர் மட்டும் போதும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம உளுந்து வடை மாதிரியே வந்திருக்கு இல்லையா? அவ்வளோதாங்க. பாருங்கள், பூஜைக்கு வாங்கின பொரி மிச்சம் இருந்ததுன்னா இந்த மாதிரி அழகாக வடை தட்டி செஞ்சிடலாங்க. பொரியிலேயே இவ்வளோ அழகாக வடை வந்திருக்கு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பூஜைக்கு மீந்திருந்தால் அந்த மாதிரி பொரி எதனா இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுக்கலாம். பொரியில் கூட நம்ம அழகாக வடை செய்யலாம்ங்கிறத நம்ம இந்த ரெசிபி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொரி வடை பாருங்கள், லெஃப்ட் ஓவர் பொரி வடை. இதுக்கு தேங்காய் சட்னி கெட்டியாக அரைச்சி வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் எல்லாருக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமுக்கு பர்ஃபெக்ட் ஸ்நாக்ஸுங்க இது. பாருங்கள், விலை அட்டகாசமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் வரும். ஆனால் ஒரு ட்ராப் தண்ணி கூட விடக்கூடாது. அந்த கெட்டி தயிர் அது மட்டும் போதும். பாருங்கள், உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். வெளியில் கிறிஸ்பியாக தான் இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம வந்து தேங்காய் சட்னி தொட்டுட்டு சாப்பிட்லாம். வெறுமனே கூட சாப்பிட்லாம். சாம்பார் இருந்தால் சாம்பாரில் ஊற வச்சும் சாப்பிட்லாம். வடை சாம்பார் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி சாம்பாரில் ஊற வச்சும் சாப்பிட்லாம். ரசத்தில் ஊற வச்சும் சாப்பிட்லாம். ரச வடை நான் வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். Thanks for வாட்சிங் my video. மறக்காமல் என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.